ஓம் சாய்ராம் வர வெள்ளிக்கிழமைக்கு அக்ஷய தீது வருதுங்க அக்ஷய தீது அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சிருங்க உங்கள் வீட்டில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி அது பண கஷ்டம் மன கஷ்டம் எது இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து நீங்கிடுங்க அது போக உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும் இந்த வருஷம் அக்ஷய தீது அன்னைக்கு உங்களால் ஒரு கிராம் தங்க நகை வாங்க முடியலன்னா கூட கவலையே படாதீங்க அடுத்த வருஷம் அக்ஷய தீதுக்குள்ள நீங்க கை நிறைய பணத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் ஆசைப்பட்ட அளவுக்கு நகைகள் வாங்கலாம் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ரெண்டு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த பரிகாரங்களை செய்யறதுக்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு கூட ஆகுங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான் இது அப்படி என்ன சக்தி வாய்ந்த ரெண்டு பரிகாரங்கள் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லோருடைய மனசில் இருக்க ஆசை வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய தீத அன்னைக்கு போயிட்டு ஒரு கிராம் தங்க நகையாச்சும் வாங்கிடணுங்கிறதாங்க ஆனால் நிறைய பேரனால அது பண்ணவே முடியாது ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கடன் சுமை இல்லை வருமானம் குறைவு அந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இந்த ரெண்டு பரிகாரத்தை மட்டும் இந்த வருஷம் செஞ்சு முடிச்சுடுங்க அடுத்த வருஷம் உங்க கை நிறைய காசு இருக்கும் நீங்க உங்க ஆசைப்பட்ட மாதிரி என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அந்த அளவுக்கு ரெண்டு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் என்னன்னு பார்க்கலாம் முதல் பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா இது பரிகாரம்னு கூட சொல்ல முடியாதுங்க ஆனா இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து செல்வத்தை கொண்டு வந்து தரும் இந்த சித்திர மாசம் வளர்ப்புறை அக்ஷய திருதியாக கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் யார் வீட்டில் பள்ளி இருந்து அந்த பள்ளியை பார்க்கிறார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செல்வ கடாச்சத்திற்கு அதிபதியாக மாறுவாங்க அப்படின்ட்டு ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு காலையிலிருந்து நைட்டுக்குள்ள உங்க வீட்டில் பள்ளியை பாக்கணுங்க நீங்க சரிங்களா எதுக்காக சொல்லணும்னா மற்ற எல்லா நாளிலும் கண்ணில் தட்டுப்படக்கூடிய இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய தீதீரன் நாளில் மட்டும் கண்ணில் தட்டுப்படாதுங்க அது வந்து பாத்தீங்கன்னா வாசுபவானோட கட்டளையின் பிரகாரம் அந்த நாள்ல மட்டும் இதுக்கு யாரோட கண்ணுக்கும் தட்டுப்படாமல் ஒளிந்து கொள்ளும் அப்படின்னு ஐதீகத்தை சொல்லியிருக்காங்கங்க சரிங்களா அதனால நீங்கள் வந்து அந்த நாளில் அதாவது அக்ஷயதீதன் நாளில் வந்து பள்ளியை பார்த்துட்டீங்கன்னா வச்சுங்களேன் உங்களுடைய ஏழேழு ஜென்மத்து பாவமும் உங்களை பிடித்த கஷ்டங்களும் விலகும் அப்படின்னு சொல்லிருக்கு சரி அன்னைக்கு வந்து அக்ஷய தீதி அன்னைக்கு உங்கள் கண்ணில் தட்டுப்படவில்லை என்றால் நீங்கள் வந்து என்னென்னா அந்த பள்ளியை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை உங்கள் கண்களுக்கு காட்ட வேண்டும் என்று அந்த வாசு பகவானை மனதார வேண்டிக் சரிங்களா அப்படி மனசார நீங்கள் வாசு பகவானை வேண்டிக்கிட்டு என் கண்ணில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை காட்டுங்கள் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டாவே போதுங்க கண்டிப்பாக உங்கள் கண்ணில் தட்டுப்படும் அப்படி பள்ளியை கண்டவுடன் தலை வணங்கி நீங்கள் நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள் கடன் சுமைகள்லாம் நீங்க வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் என்றுமே உங்கள் வீட்டில் இருக்குங்க சரிங்களா இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும் என்னடா இதெல்லாம் பண்ணாலாம் வருமா அப்படின்னு நினைப்பீங்க கண்டிப்பாக சொல்றேன் பள்ளியை மட்டும் நீங்க வந்து அக்ஷய தீதி அன்னைக்கு பார்த்துட்டு இந்த மாதிரி மனப்பூர்வமாக வேண்டிக் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இனிமேல் பணக்கஷ்டங்கிறது இருக்காது கடன் சுமைகள்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் தனதானியத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் அந்த மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் கேட்கறதுக்கும் சரி என்னடா இதெல்லாம் அப்படியான நம்பிக்கை இல்லாமல்லாம் செய்யவே செய்யாதீங்க நம்பிக்கையோட அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள்ளாக உங்கள் வீட்டில் செல்வ கலாச்சாரம் கண்டிப்பாக பெருகி இருக்குங்க இது வந்து நம்பிக்கோட செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அடுத்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சிட்டா போதும் கண்டிப்பாக உங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும் அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது சரிங்களா இந்த பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா குசேலருக்கும் கண்ணனுக்கும் உண்டான ஒரு அந்த சிநேகிதால வந்ததுங்க சரிங்களா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான் கண்ணன் வந்து துவாரகையில் அரசனாக ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா குசேலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வறுமையான நிலை இருந்தது அந்த வறுமையான நிலையை போக்கிக் கொள்வதற்காக கண்ணிடம் உதவி கேட்பதற்காக குசேலர் வந்து போறார் சரிங்களா அப்ப அவர் கையில வந்து பணமே கிடையாது இருந்தாலும் அவங்களோட மனைவியோட வற்புறுத்தலின் பேரில் வந்து அவர் வந்து உதவி கேட்க போறாரு கழிச்சு போறமே வெறுங்கையோட போக கூடாது கொஞ்சோண்டு அவளை வந்து அவங்களோட மனைவி வந்து அவரோட கணவர் கையில கொடுத்து கிருஷ்ணனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனாரு சரிங்களா அந்த அவளை கொண்டு போயிட்டு கிருஷ்ணனை வந்து பார்க்க போனாரு பார்த்தாரு சந்தோஷம் கட்டி தள்ளிவிட்டாங்க அங்க வந்து சந்தோஷமா இருந்தாரு அதுக்கடுத்து அவளை வந்து கண்ணனிடம் கொடுத்து விட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டாரு அவர்கிட்ட எப்படி வந்து கேட்குது அப்படின்ட்டு தயங்கிக்கிட்டு கிருஷ்ணர்கிட்ட எந்த ஒரு உதவும் கேட்காம வந்துட்டார் சரிங்களா ஆனா அவர் கொடுத்த அவளை வந்து கிருஷ்ணர் வந்து பாசமாக வாங்கிக்கிட்டு அச்சைய அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிதான் தன்னோட வாயில் போட்டு கொண்டாராம் இப்போ வந்து என்னாச்சுன்னா குசேலர் வந்து தன்னோட கஷ்டத்தை பற்றி கண்ணகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டுக்கு வந்து பார்த்தா அவரோட வீடே வந்து பாத்தீங்கன்னா மாட மாளிகையாகவும் வீட்டில் தங்கம் பொற்காசுகள் எல்லாம் கூஞ்சி இருந்துச்சான் ஸோ இந்த கதையிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா குசேலர் கண்ணனுக்கு அவள் கொடுத்த தினம் தான் இந்த திதியே அன்று சரிங்களா அதனாலதான் குசேலருக்கு இந்த குபேர யோகம் வந்தது அதே போல நீங்களும் வரக்கூடிய அச்சய திதி அன்றைக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அவள் பாயாசம் வைத்து சந்தோஷமாக அவருக்கு நைவேத்தியமாக படைத்து சந்தோஷத்துடன் குடும்பத்துடன் சேர்ந்து கண்ணனை வழிபட்டால் உங்கள் வீட்டில் குபேர யோகம் உண்டாகும் யார் யார் வீட்டில்லாம் அவள் பாயாசம் வைத்து இந்த அச்சய தேதி அன்னைக்கு கிருஷ்ணரை வழிபடுறாங்களோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குபேர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீங்க சரிங்களா இந்த பரிகாரம் செய்வதற்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் ஆகவே போகிறதுல ரொம்ப எளிமையான பரிகாரம் இப்போ நான் சொன்ன ரெண்டு பரிகாரமே சரி பள்ளியை பார்த்தாலும் சரி இந்த அவள் பாயசம் செய்து அந்த கிருஷ்ணனை வழிபட்டாலும் சரி இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு வைக்கக்கூடிய பரிகாரங்கள் கிடையாது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே சரி ரொம்ப ரொம்ப சிறப்பும் ஐஸ்வரியமும் உங்கள் வீட்டை தேடி வரும் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து மலை போல சேருங்க போக அக்ஷய தீதி அன்னைக்கு உங்களால் தங்கமோ வெள்ளியோ எதுவும் வாங்க முடியலனாலும் நீங்கள் படாதீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து கண்டிப்பாக வாங்குங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தையும் லக்ஷ்மி கடாச்சத்தையும் கொண்டு வந்து தரும் இதை பற்றி நம்ம சேனலே இன்னொரு வீடியோ போட்டுருக்கோம் அதையும் கண்டிப்பாக போய் பாருங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன பொருட்கள் வாங்கணுன்ட்டு நீங்கள் அக்ஷய தீதி அன்றைக்கு வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி பச்சரி செய் வாங்கன்னா உங்கள் வீட்டில் தன தானியத்துக்கு எந்த ஒரு குறையும் வராது அதே போல் அடுத்ததாக வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணம் ஆசையும் அருளும் பெற்ற ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா கல்லுப்புங்க இந்த கல்லுப்பை அக்ஷய தேதி அன்றைக்கு வாங்கும்போது உங்கள் வீட்டில் வந்து கடாச்சம் பெருகும் அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும் மூணாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மண்டை வெள்ளம் இந்த பொருளை வாங்கினாலும் சரி உங்கள் வீட்டில் வந்து இனிப்புகரமான சம்பவங்கள் நிறைய நடக்கும் இப்போ ஒரு நிறைய நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மங்கள காரியங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்திங்கன்னா திருமணம் வந்து நீண்ட நாளாக தள்ளிப் போயிட்டே இருக்கும் இல்லைனா குழந்தை பாக்கியம் தள்ளிகிட்டே இருக்கும் அது போக வேலை கிடைக்காம கொஞ்சம் பேர் கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்குவதற்கு நீங்கள் வந்து அக்ஷய தீதி அன்றைக்கு மண்டை வல்லம் வாங்க வேண்டும் சரிங்களா அதுக்கடுத்ததாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் மற்றும் மஞ்சள் இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாச்சத்தை கொண்டு வந்து தரும் இந்த பொருட்களோடு சேர்த்து அக்ஷய தீதி அன்னைக்கு நீங்கள் மறக்காமல் வாங்க வேண்டிய பொருள் இன்னொன்று ஒன்று இருக்குங்க அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் ஆன எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அதை வந்து தீதனைக்கு வாங்குங்க கண்டிப்பாக நீங்கள் மண்ணால் ஆன உண்டியல் கூட இருக்கலாம் அந்த உண்டியலை வாங்கினா கூட போதும் உங்கள் வீட்டில் செல்வக்கடாச்சும் மிகப்பெரிய அளவில் வந்து சேருங்க சரிங்களா ஸோ அதனால் இந்த அக்ஷய தீதி அன்னைக்கு உங்களால் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்க முடியலையே அப்படின்னு நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்களை செய்துவிட்டு இந்த பொருட்களை கண்டிப்பாக அக்ஷய தீதி அன்னைக்கு வாங்குங்க உங்கள் வீட்டில் செல்வக் கடாச்சும் கண்டிப்பாக பெறுங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரங்கள் தான் இது இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக இன்னொரு வீடியோவும் போட்டுக்கேன் நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோவும் போய் பாருங்க உங்களுக்கு டைமிங்லேருந்து எல்லாமே இருக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன் ஸோ இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள் இந்த வருஷம் அக்ஷய்தீத அணிக்கு இந்த பரிகாரங்களை செய்தால் அடுத்த வருஷம் அக்ஷய்தீதி நீங்கள் கை நிறைய பணத்தை கொண்டு போயிட்டு உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி தங்க நகைகள் வாங்கலாம் உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் பெருக்கும் அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண ஆசையும் அருளும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு மறக்காமல் நம்ம சேலல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்